அன்பார்ந்த மயூரி டிவி மற்றும் மயிலோசை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பதிவில் நம்ம மயூரி டிவிக்கு மற்றும் மயிலோசை யூடியூப் சேனலுக்கு நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கும்போது திருமண பொருத்தத்தை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ நிறைய இடங்களில் பார்க்கும்போது திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமான இணைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நிறைய ஜோதிடர்கள் மற்றும் எல்லாரும் பார்க்குறாங்க. என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லா பொருத்தமும் பார்த்து திருமணம் செய்து முடித்த பின்னால் இப்போ அதிக அளவில் வரக்கூடிய பிரச்சனைகளில் ஒரு மூணு நாலு தலைப்புகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்க்கும் பொழுது மனநலம் பாதிக்கப்பட்ட மணமகன் அல்லது மணமகள், இதை சொல்லாமல் எங்களுக்கு மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுது பொருத்தம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் கொஞ்சம் மண்டை சரியில்லை அந்த பையனுக்கு, அந்த பொண்ணு வந்து இப்படி உட்கார்ந்துக்கிட்டே இருக்குது, சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஆச்சுன்னா தான் தலை சீவிக்கணும் கூட அதுக்கு தெரியலை, அது பொட்டு வச்சுக்கணும் கூட கூட அதுக்கு தெரியலை, அதை யாராவது சொல்ல வேண்டியது இருக்குது, சொன்னால் அந்த பொண்ணு செய்யுது, இது நாளடைவில் தான் எங்களுக்கு தெரிய வருது, சொன்னால் செய்யறா, சொல்லலைன்னா செய்யறது இல்லை அந்த பொண்ணு. இல்லைன்னா அந்த பையனை பார்த்தீங்கன்னா அவன் தனியாக போகிறான், பாத்ரூம்குள்ளே ஏதோ பேசிக்கிட்டே இருக்கான், கையில் செல்ஃபோனும் கொண்டு போகிறது இல்லை, ஆனால் வெளியில் வந்தால் நார்மலாக இருக்கான். இந்த மாதிரி மனநல பாதிப்பு உள்ளவங்களை திருமணம் பண்ணி வைக்கிறது இல்லை பெற்றோர்கள். ஆனால் மனச்சிதைவு உள்ளவங்களை கல்யாணம் பண்ணால் சரியாயிரும்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன மனக்குறைபாடுகளை திருமணம் பண்ணி வச்சு அது நிறைய பிரச்சனைக்கு உட்படுது. இந்த பிரச்சனைக்கு உட்படக்கூடிய இந்த சம்பவங்கள்னால பார்க்கும் பொழுது நான் பொருத்தம் பார்க்கும்போது பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கேட்குறாங்க. நிறைய ஜோதிடர்களும் பொருத்தத்தை மட்டும் பார்த்துடுறாங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சா சரியா இருக்கும்னு, இணைஞ்சா பொருத்தம்ங்கிறது இணைந்தால் சரியா ஓடுமாங்கிறது தான். தனிப்பட்ட குணாதிசயங்களை ஆய்வு பண்றதுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை முழுமையாக பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் அங்கே இருக்கு. அப்போ நம்ம ஐயா அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க இந்த மாதிரி விவரங்களை, இது உள் சூட்சமமாக வச்சு சொல்றாங்களா அல்லது இதுக்கான கிரகநிலைகள் எதுவும் ஆய்வு பண்ணி பதில் சொல்றாங்களா அப்படிங்கிற தலைப்பில் தான் திருமண பொருத்தம் பார்ப்பதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற பட்டம் பெற்ற சங்கரசுப்ரமணியன் ஐயா அவர்களிடம் இந்த சம்பந்தமாக கேட்குறோம். நம்ம இந்த கேள்வியை உங்கள் சார்பில் கேட்குறோம். சொல்லுங்க ஐயா.
ஓகே.
ம்
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மனைவி வாய்க்கதும் மாடு வாய்க்கதும் இறைவன் கொடுத்தது மாதிரி.
ம் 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 ம்
அது என்ன தலையில் எழுதியிருக்கோ அது எழுது, இருந்தாலும் அந்த தலையெழுத்து போகக்கூடாதுங்கிற மீறி ஜாதகங்கிற விஷயம் பார்த்து அதை சரி பண்ணி விட்டுறாங்க ஜோசியர்.
ஆமாம்.
அப்போது ஜா தெய்வ என்னு பேர்.
அதனால தான் அவருக்கு தெய்வஜன்னு பேர் இல்லையா?
அதனால் அவன் சில பாவங்களும் அந்த ஜோசியருக்கு வந்து சேரும்.
ஜோசியருக்கே பாவம் வருது.
ஜோசியருக்கே பாவம் வந்துடும். ஏன்னா இறைவன் வந்து இவன் தலையில் வந்து பைத்தியக்கார பொண்டாட்டி அமையணும் தலையில் எழுதியிருக்கும்.
ம் ம்
அதை பார்த்து பைத்தியக்கார பொண்டாட்டி சேரும்போது ஜாதகத்தை பார்த்து வேண்டாம் பைத்தியம் தெரிஞ்சு மாற்றி விட்டுறோம்.
மாற்றி விட்டுறோம். யார்? தெய்வஜனாக ஜோசியர்.
ஆமாம், அதனால் பாவம் கொஞ்சம் சேரும் ஜோசி.
ம் அப்போ அந்த பாவம் ஜோதிடர்களுக்கு சில பங்குகள்.
ஆமாம் சேரும்.
ஏன் அவரை காப்பாற்றின புண்ணியம் வராதா?
அது பாவம் அவன் தெரியும். அவனுக்கு வந்து விதிக்கப்பட்டது அவன் அப்படி தான் பைத்தார பொண்டாட்டி கட்டிட்டு அழணும்னு இருக்குது.
சரி சரி.
அதை மாற்றி விட்டுறது. அப்போது இந்த மனநிலை சொன்னீங்க இல்லையா, இந்த மனநிலை சம்மந்தப்பட்டால் ரெண்டு விதமான மனநிலை பாதிப்பு இருக்குது.
ம் ஆ ம்
ஒன்று வந்து மருந்து மாத்திரைகளால் மருத்துவத்தால் சரி பண்ணக்கூடியது.
ம்
இன்னொன்று வந்து சரி பண்ண முடியாதது.
ம்
இப்போ இந்த மனவியாதிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த யாருமே பைத்தியம்னு கிடையாது, பேர் பைத்தியமே கிடையாது, பேரே வியாதி மனவியாதின்னு வச்சுருக்கோம் நம்ம இல்லையா?
ம் ம் இல்லை, அதை தான் நான் கேள்வியிலே சொன்னேன்.
ஆமாம்,
பைத்தியம்னு இருக்கக்கூடிய முத்திர நிலைமை யாரும் திருமணம் செய்து வைக்கிறது இல்லை.
கண்டிப்பாக.
மனச்சிதை ஒரு நேரம் பார்த்தா தெரியும், ஒரு நேரம் பார்த்தா தெரியாது.
ஆமாம், நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா பதவியில் இருப்பாங்க, எல்லாமே அதிகார வர்க்கத்தில் எல்லாமே இருக்குது.
ம்
ஆனால் மன அழுத்தங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்.
மனச்சிதைவுக்கு உட்படுறாங்க. ம்
ஆமாம், அது என்ன, அது இப்போ ஒன்று பரம்பரை,
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகம்.
ம்
மேக்சிமம் மனநோய்கள் வந்து பரம்பரையில் தான் வரும்.
ம்
அப்போது ஜாதக ரீதியால் எந்தெந்த கிரகத்தால் பாதிக்கப்படும்னு கேட்டீங்கன்னா, ம சந்திரனுக்கு வந்து மனோகாரகன் என்று பெயர். மனதை இயக்கக்கூடிய கிரகம் சந்திரன், மனோகாரகன். அந்த மனோகாரகன் கிரகமானது அதிகமான பாப கிரகங்கள் ராகு கேது சம்மந்தப்பட்டு வேறு துர்க்கிரகத்தினுடைய பார்வையிலிருந்து பிறந்த ஜாதத்தில் லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் சொல்லக்கூடிய புத்திஸ்தானமும் சரியில்லை என்றால் அந்த ஆணோ பெண்ணோ கண்டிப்பாக மன அழுத்தம், மனம் சார்ந்த நோய்கள் இருக்கும்.
ம்
இது ஒன்று. அப்புறம் வந்து பரம்பரை மனநோய் ஒன்று இருக்கும் சிலருக்கு, பரம்பரை நோய்கள் ஜாதகத்தில் அது ரொம்ப அக்யூரஸாக அது காட்டாது.
இல்லை, அது ஜாதகத்தில் சுட்டி காட்டுமா சுட்டி காட்டாதாயா? காட்டாது. ஆ
ஆமாம், அதுக்கு தான் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, அந்த பாகத்தில் வந்து பெண் பார்க்கும் படலம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ம் படலாம்.
பெண் பார்க்கும் படலம். இந்த பெண்ணை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, இப்போல்லாம் வந்து பேசினா கோயிலில் போய் பொண்ணை பார்க்குறது, பார்க்கில் பார்க்குறது, பீச்சில் பார்க்குறது, அங்கெல்லாம் அப்படி கிடையாது. அந்த காலத்தில் பெண்ணை வீட்டில் தான் போய் பார்ப்பாங்க.
ம்
வீட்டில் பார்க்கும்போது போயிட்டு அந்த பொண்ணை போல் காப்பி கொண்டாமா, பஜ்ஜி கொண்டாமா, வடை கொண்டலாம், எல்லாம் கொண்டு சாக்கு சொல்லுவோம். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு காப்பி கொண்டு வர்ற லட்சணத்திலே தெரிஞ்சது. வட்டக்கப்பில் வெளியில் சிந்திருக்கா, முக்கால் கொண்டாடலா, பாதி கொண்டாளா, கரெக்டாக கொண்டாளா, கொண்டு போய் கை நடக்க இருக்கா, நடந்து வரும்போது சப்பக்காலாக இருந்தால் அது மனவியாதி.
ஆ ம்
என்ன அவங்க வர்ற வர்ற நடையிலேயே கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
கொடுக்குற விதத்தில் தெரிஞ்சு போயிடும்.
ம் கூறு இருக்கா இல்லையான்னு.
கொடுக்குற ஆமாம், சிலர் வந்து ஜீனியை கலக்கிருக்கா, கலக்கி கொண்டு வந்து நல்லா சூடாக கொண்டாம்பாங்க, அது நல்லா ஆற்றி கல மங்களாக கொண்டு வந்துடும்.
ம் ம்
அது இந்த அந்த சாமான பொருளை வந்து கொண்டு வர இதுலேயே தெரியும்.
ம்
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மனவியாதி அழுத்தம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செஞ்சு அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
பொதுவாக மன இயல்பு, மனவியாதி உள்ள ஆணோ பெண்ணோ ஒரு குழந்தையோ ஒரு பருவமான ஆட்கள் ஒரு வேலையை போய் இதை தொடச்சியுமா அப்படின்னு ஒரு டேபிளில் காப்பி சிந்திடுச்சுன்னா லேசாக தொடச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க இல்லையா?
ம் ம்
இவங்க வந்து அதை அப்படியே தொடச்சிட்டே இருப்பாங்க.
ம் ம்
அதில் தெரிஞ்சுக்கலாம் அது கூறு அவ்வளோதான்.
அப்போ அது வந்து இந்த பெண் பார்க்கும் படத்தில் தான் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும்.
ம். இப்போ அந்த கலாச்சாரம் ரொம்ப குறைவு.
குறைவு.
வெளியில் எங்கேயோ பார்க்குறாங்க, போயிடுறாங்க, வர்றாங்க, முடியாது.
ஆமாம், எல்லாமே ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது.
அதுக்கப்புறம் அந்த ஆணுக்கும் இருக்குது, சில பொண்ணு நல்லா இருக்குது, இவன் ஒரு டைப்பாக இருக்கான்.
ஏன்னா ஜாதகம் எந்த அளவு ஆணுக்கு இருக்குது. ஆமாம், ஒரு டைப்பாக இருக்கான்.
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிய வருது.
என்ன கண்டிப்பாக
இப்போ நம்ம கேட்கக்கூடியது மனநோய் மன அழுத்தத்தை பற்றி மட்டும் கேட்குறேன்.
கண்டிப்பாக
அப்போ அதை எப்படி நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது?
இந்த ஜாதகத்தில் ஓரளவு தெரியும், அதான் அறுபது சதவீதம் தெரியும்.
ம் இல்லை, அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கிளைண்ட்டுக்கு.
சில இந்த பாத் நாங்கள் பார்த்து அந்த மாதிரி ஜாதகம் ஒன்றும் மேக்ஸிமம் வேண்டான்ருவோம்.
சரி.
அது பார்க்கும்போது ரெண்டு கட்டண சந்தேகமாக இருக்கும், மனைவி இருக்குமோ இல்லாத ஒரு சந்தேகமாக இருந்தால் நேரில் பார்த்துட்டு பேசிட்டு முடிவு பண்ணுங்க.
ஆ ஓ, அப்படி ஒரு அட்வைஸ் கொடுத்து அனுப்புகிறீங்க உங்களுடைய.
மாச்சம் பேசிட்டு முடிவு பண்ணுங்க, நேரில் பார்த்து பேசிட்டு முடிவு பண்ணுங்க.
ம் அதை நேராக சொல்லாமல் நீங்கள் கொஞ்சம் பேச்சு கொடுத்துட்டு விசாரித்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து யாருமே ஒரு ஜாத நம்ம ஜாத ரீதியாக மனவியாதி இருக்குன்னு நல்லா தெரியும், மனவியாதி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பொண்ணு நல்ல வேலை பார்த்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கும்.
ம்
எப்படியா என் பொண்ணை நீங்கள் சொல்லலாம் மனவியாதின்னு?
ம்
படித்து வேலை பார்த்து இவ்வளோ மெடல் வாங்கியிருக்கா, அவள் கோல்டு மெடல்
ம்
அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால்
கோல்டு மெடல் வாங்கியிருக்கும், ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கவும் செய்யும்.
ஆனால் மனவியாதி இருக்கும். ஆமாம்,
ஆனால் வேற ஒரு மன அழுத்தத்துக்கு உட்பட்டிருக்கும்.
இன்னும் நிறைய பெண்கள் இருக்குது. அதாவது சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒத்துக்காது.
ம்
ஆண் கல்யாணமும் முடிச்சு ஆம்பளை தொட்டால் பிடிக்காதுக்கும்.
ம்
எனக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டாக இருந்தப்போ கல்யாணம் முடிச்சாச்சு, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, குழந்தை பற்றுக்க வேண்டாம்னு சொல்லி எத்தனை இடத்துல நடந்திருக்கு, நிறைய இடங்கள்ல இருக்குது.
ம் ம்
எனக்கு அதில் குழந்தை பற்றுக்கல இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது.
ம் ம்
கல்யாணம் முடிக்கணும், முடித்தேன், சேர்ந்துருப்போம், ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், சமையல் பண்ணி சாப்பிடுவோம், தூங்குவோம், டூர் போவோம், வருவோம்.
ம்
குழந்தை பக்கத்தில் எனக்கு விருப்பம். அதே என்ன, அது சிலருக்கு அந்த வந்து மன பயம் இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க ஏதாவது டெலிவரி டயத்தில் இறந்துருப்பாங்க.
ம்
இந்த அந்த சம்பவம் குடும்பத்தில் நடந்து அது இந்த பையன் இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது டெலிவரியில் இறந்துருக்கும், கூட யாராவது சொல்லிடுவாங்க, ஏதோ டெலிவரியில் இறந்து போனாப்பா, சில பேர் இந்த மாதிரி இருந்தால் டெலிவரியில் இறந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ம்
அந்த பயம் அந்த பிள்ளைக்கு மனசுலேயே இருக்கும். அதனால குழந்தை பெற்றுக்காமல் இருப்பான்.
அப்போ அதெல்லாம் கவுன்சிலிங்கில் சரி பண்ணலாம் இல்லையா?
சரிப்பா.
கவுன்சிலிங்கில் சரி பண்ணக்கூடிய வியாதிகள்.
சரி, அது வர மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொறுமையாக இருப்பாங்களா?
பொறுமையாக இருக்கணும்.
கண்டு கூட்டு கையில் கூட்டு.
பொறுமையாக இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கொண்டு செல்லும் அப்படிங்கிறத பற்றி இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ மனச்சிதைவுகளுக்கு உட்பட்ட ஆண் பெண் ஜாதக இணைவுகளில் ஐயா பார்க்கக்கூடியதில் இந்த மாதிரியான ஒரு அட்வைஸ் கொடுத்து அனுப்புகிறாங்க. நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க, ஜாதக ரீதியாக கொஞ்சம் தெரியுது.
ஆமாம், அது ஒன்று.
அப்போ மனமுறிவு சம்மந்தப்பட்டதில், மனச்சிதைவுகள் சம்மந்தப்பட்டதில், மனநலம் பாதிக்கப்பட்டதனால் திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்படக்கூடிய விஷயங்களில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் ஜாதகத்தை பார்த்து கொண்டாலும் நீங்கள் விசாரிக்க வேண்டியது குணநலன்களைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்தில் மாதிரி ஊரில் யார் சொந்தக்காரங்க யார் மாமான்னு
மாமா பாடு மாமா தாய் மாமா மாமா தான் அந்த ஜீன் வேலை செய்யும். அத்தை இனிமேல் ஜீன் வந்து ஜெனட்டிக் வந்து ஜீன் வந்து இந்த மாமா வழியே நிறைய வரும்.
வரும்.
நிறைய பாருங்கள், பையன் வந்து மாமா கூடுமை சொல்ல மாமா அந்த ஜீன் மாமா ஆக்டிவிட்டி அப்படியே அந்த மருமகனுக்கு இருக்கும்.
அப்போ தாய் மாமாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லையா?
அதுதான் சார் அம்மா அத்தைய வளகாப்புக்கு
காது குத்துறதுக்கு தாய் மாமாவை கூப்பிடுங்க, அதை கூப்பிடுங்கன்னு. வளகாப்புக்கு வந்து அப்பாவோட பிறந்த அத்தையை முடிச்சு போட கூப்பிடுங்க அப்படின்னா அந்த அண்ணன் தம்பிகளில் இருக்கக்கூடியது கணவர் அந்த ஆண் மகனுடைய கூட பிறந்ததில் பெண் எப்படி இருக்குது, இந்த பெண்ணுடைய கூட பிறந்த ஆண் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறதுக்காகத்தான் அந்த ஒரு நிகழ்வெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்தில் ஒருங்கிணைச்சு வச்சுருக்காங்க.
ஆ கண்டிப்பாக.
அதெல்லாம் பார்க்குறதுக்கு இதை பெரும்பாலும் ஜாதகத்தை பார்த்தாலும் விசாரிக்கணும் அப்படிங்கிறத ஐயா தெளிவாக சொல்லி அனுப்புகிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக.
அப்படிங்கிறதுல இதில் நூற்றுக்கு சதவீதம் மாற்றம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த பதிவில் புதுசாக பார்ப்போம் திருமண பொருத்தத்தில். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.